அன்பிற்கினிய சொந்தங்களே, நெஞ்சார வாழ்த்தி உங்கள் ஒவ்வொருவரையுமே இறை வார்த்தையை கேட்டு நிறைந்த பயன் பெற இயேசுவினுடைய திருநாமத்திலே அன்போடு வரவேற்கின்றோம். புனித வாரத்தினுடைய புதன்கிழமையாகிய இன்றைக்கு துன்புறும் ஊழியனினுடைய மற்றொரு பகுதியாக ஏசாயா இறைவாக்கினருடைய 50வது அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 50, இறை வார்த்தைகள் 4 முதல் 9 முடிய. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல் நானும் செவி கொடுக்கச் செய்கின்றார். ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோர்க்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன். இழிநிலையை நான் அடைவதில்லை என்றறிவேன். நான் குற்றமற்றவன் என எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் அருகில் உள்ளார். என்னோடு வழக்காடுபவன் எவன்? நாம் இருவரும் எதிரெதிரே நிற்போம். என் மீது குற்றம் சாட்டுபவன் எவன்? அவன் என்னை நெருங்கட்டும். இதோ, ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கின்றார். நான் குற்றவாளி என தீர்ப்பிட யாரால் இயலும்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 69. கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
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 ஏனெனில் உம் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன். வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது.
என் சகோதரருக்கு வேற்று மனிதன் ஆனேன். என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலான் ஆனேன். உமது இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்து விட்டது. உம்மை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் மீது விழுந்தன.
கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
எங்கள் அரசரை போற்ற பெறுக. எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீர் ஒருவரே.
ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 26வது பிரிவு, வார்த்தைகள் 14-25 முடிய. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத் தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளிலே சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடரோடு உம்முடைய வீட்டிலே பாஸ்கா கொண்டாடப் போகின்றேன் என போதகர் கூறுகிறார் எனச் சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியிலே அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த போது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்திலே தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலிலே எழுதியுள்ளபடியே போகின்றார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு. அம்மனிதன் பிறவாதிருந்திருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புனித வாரத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதுவும் மிகவும் புனிதமான அந்த நல்ல அற்புதமான 3 நாட்களுக்கு முந்தின தினமாகிய இந்த நாளிலே புதன்கிழமையாகிய இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த வாசகத்தினுடைய ஒரு அடிப்படையிலே நாம் பார்க்கின்றோம், மனதிலே எவ்வளவு கனத்த வேதனை இருந்திருக்கும் இயேசுவுக்கு என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். காரணம், அவர் தன்னை காட்டிக் கொடுக்கின்ற, தன்னை மறுதலிக்கின்ற அன்பர்கள் மத்தியில் அமர்ந்து அவர் பாஸ்கா கொண்டாட விரும்புகின்றார். அப்படி என்று சொன்னால் அவருக்கு முன்பாகவே தெரியும் யார் தன்னை முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கப் போகின்றான், யார் தன்னை மறுதலிக்கப் போகின்றார் என்பதையெல்லாம் அவர் அறிந்திருந்தும் அவர்களோடு சேர்ந்து அமர்ந்து விருந்துண்ண ஏற்பாடு செய்யுங்கள் என்று அழைப்பு கொடுக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. வாழ்வினுடைய ஓட்டத்திலே சில சமயங்களிலே நம்மோடு கூடவே இருக்கின்றவர்கள் நமக்கு எதிராக செயல்படுகின்றார்கள் என்பதை நாம் தெரிந்திருந்தும் நாம் அவர்களை வெறுத்து ஒதுக்கி புறக்கணித்து அவர்களை சபித்து நாம் வாழாமல் இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மனிதர்கள் இப்படித்தான். மனிதர்களை நம்புவதை விட தெய்வத்தை நம்புவதுதான் சிறப்பு மிக்கது. எனவே கூடவே இருந்து குழிபறிக்கின்ற ஆன்மாக்கள் உண்டு இந்த சமூகத்திலே என்பதனை நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவர்களை சபிப்பதோ, அவர்களை வெறுப்பதோ, அவர்களை ஒதுக்குவதோ, அவர்களை புறக்கணிப்பதோ என்பது பாவச் செயல் நமக்கு ஆகும் என்பதுதான் உண்மை. மாறாக அவர்களையும் நம்முடைய அன்பால் நாம் கட்டி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதைத்தான் இயேசுவினுடைய இந்த நல்ல அற்புதமான செயல்பாடு நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. உன் பகைவனையும் நீ நேசி என்று அவர் கூற நாம் கேட்டிருக்கின்றோம். அந்த சூழலிலே தான் இந்த நாள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய பகைவர்கள் மத்தியிலே அமர்ந்து அவர் விருந்துண்ண ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி பாஸ்கா கொண்டாட விரும்பினார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிகின்றோம். எனவே இறை வாக்கு நம்மிலும் நிறைவேற நமக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்ற, நமக்கு எதிராக பேசுகின்ற, நம்மை அடியோடு ஒழித்து கட்ட விரும்புகின்ற மனிதர்களையும் நாம் அன்பு செய்யவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது நம்முடைய வாழ்விலே சாத்தியமாக்கப்படுகின்ற பொழுது கடவுள் நம்மிலே மகிமைப்படுத்தப்படுகின்றார் என்பதனை உணர்ந்து செயலாற்ற வரம் வேண்டி இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இறையருள் என்றும் உங்களோடு நிறைவாய் தங்கியிருந்து வல்லமையோடு செயலாற்றட்டும். ஆமென்.